அகிலபாரதஇந்துமகாசபா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் செந்தில் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம். பழைய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிக்கை. kallakurichi மாவட்டம் ulundurpettai புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போதுள்ள பழைய பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றியும் சாலை விரிவாக்க பணிக்காக பல கோடி அரசு நிதி ஒதுக்கீடு செய்து விரிவாக்க பணிகள் உளுந்தூர்பேட்டையில் விருத்தாச்சலம் செல்லும் சந்திப்பு சாலையில் இருந்து சுமார் 50 அடி தூரம் வரை நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு கணக்கெடுப்பு செய்யப்பட்டு அதனை முறையாக விரிவாக்க பணியை செயல்படுத்தாமல் அரசியல் பிரமுகர்களின் லாபத்திற்கும் பெரும் முதலாளிகள் வைத்திருக்கும் நிலத்திற்கு அதிக விலை உயர்வு பெறுவதற்காக புதிய பேருந்து நிலையம் அமைக்க மும்முரமாக செயல்படும் அரசியல்வாதிகளையும் தமிழக அரசை கண்டித்து உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகிலபாரதஇந்துமகாசபா சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் பெரி செந்தில் தலைமை தாங்கினார். கண்டன உரை ஆற்றுகையில் சென்னை திருச்சி 4 வழி சாலையின் ஓரமாக புறவழிச்சாலை பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைத்தால் பொதுமக்கள் சென்று வர பெரும் சிரமம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அரசு மருத்துவமனை, வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அலுவலகங்களும் நகரத்தின் மையப்பகுதியில் உள்ளதால் தற்போது பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள இடத்திலேயே அதனை சுற்றி உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி விரிவாக்கம் செய்து பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் தனிநபர்களின் விளை நிலங்கள் மதிப்பு கூட்டுவதற்காக புறவழிச்சாலையில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கும் திட்டத்தை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி பேசினார்.
அகிலபாரத இந்து மகாசபா சார்பாக மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு கவன ஈர்ப்பு போராட்டமாக அகிலபாரத இந்து மகாசபா சார்பாக நாங்கள் நடத்தியுள்ளோம். ஏனென்றால் மக்களுக்கு பயன்பெறாத வகையில் உளுந்தூர்பேட்டை ரயில்வே மேம்பாலம் அருகிலே பேருந்து நிலையம் அமைய உள்ளதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த இடத்தை உடனடியாக கைவிட வேண்டும். பழைய பேருந்து நிலையத்தை சீரமைத்து புதிய பேருந்து நிலையமாக அதை வடிவமைக்க வேண்டும் என்று அகிலபாரத இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது. மேலும் பேருந்து நிலையம் அங்கு சென்றால் பள்ளி மாணவர்களுக்கும் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கும் காவல் நிலையம் வருபவர்களுக்கும் கோர்ட்டுக்கு வருபவர்களுக்கும் மிக சிரமத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக நகர உட்பட்ட பகுதியிலே பேருந்து நிலையம் அமைய வேண்டும் என்று அகிலபாரத இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.